Hi friends, நாம இன்றைக்கி பார்க்க போகிற வீடியோ என்னன்னா, இந்தியாவில் பேய்கள் உலாவக்கூடிய கடற்கரைன்னு சொல்லக்கூடிய டுமாஸ் கடற்கரையை பற்றி தான். இந்த கடற்கரையை பற்றி பார்த்தோம்னா, இந்தியாவோடைய பிரபலமான சுற்றுலாத்தலமாகவும் சூரத்தோட உள்ளூர் மக்களால் அடிக்கடி பார்வையிடக்கூடிய படமாக இடமாகவும் இருக்கக்கூடிய டுமாஸ் கடற்கரை தான். இந்த பிரபலமான கடற்கரையான இதை பற்றி இணையதளத்தில் தேடினா இது இந்தியாவிலேயே பேய்கள் உலாவும் இடங்களில் முக்கியமான ஒன்றாக காட்டப்படுது. இது உண்மையாக பொய்யாங்கிற பல முரண்பட்ட தகவல் இணையதளத்தில் இருந்தாலும் படித்தவங்க இதை பற்றி என்ன சொல்கிறாங்கன்னா, இது எல்லாமே பொய்னு கூறுறாங்க. டுமாஸ் கடற்கரையில் ஆனாலும் ஏதோ ஒரு அமானுஷம் இருக்கதை அதை அனுபவிச்சவங்களும் இருக்கிறாங்க. அவங்ககிட்ட கேட்டால் அதெல்லாம் உண்மை அந்த மாதிரி தான் சொல்கிறாங்க. டுமாஸ் கடற்கரைங்கிறது அரேபிய கடலோட இணைஞ்சிருக்க ஒரு நகர்ப்புற கடற்கரையாகும். குஜராத்தோடைய சூரத் நகரத்துக்கு தென்மேற்க இருபத்தோரு கிலோமீட்டர் தொலைவில் இந்த கடற்கரை இருக்குது. இந்த கடற்கரையை பற்றி விரிவாக பார்க்கலாம், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானத்தை தட்டி விட்டுக்கிடுங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோவும் உங்களுக்கு வரும். இந்த கடற்கரை வந்து பெரும்பாலும் பேய்கள் இருப்பதாக சொல்லப்படுறதுக்கான முக்கியமான காரணத்தில் ஒன்று என்னென்னா, இந்த கடற்கரை வந்து பழங்காலத்தில் புதக்குழியாக இருந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஆவிகள் இங்கே உலாவுவதாகவும், ராத்திரி நேரத்தில் அமைதியாக இருக்கக்கூடிய நேரத்தில் பேய்களுடைய சத்தம் ரொம்ப அதிகமாக கேட்கறதாகவும் அங்குள்ள மக்கள் வந்து அச்சத்தோடு சொல்லியிருக்கிறாங்க. பகலில் இந்த கடற்கரையில் உள்ளூர் வாசிகளும் சுற்றுலா பயணிகள் பயணிகள் கூட்டம் அதிகமாக காணப்பட்டாலும் பகல் நேரத்தில் உணவு மற்றும் பானங்கள் விற்கும் கடைகளும் அதிகமாக இருக்குது. ஆனால் இரவு நேரத்தில் வந்து இதுக்கு நேர்மறையான மக்களை காணப்படுகிறார்கள். அதுக்கு காரணம் வந்து இந்த அமானுஷ்ய செயல்களால் பாதிக்கப்பட்டவர்களும் அது குறித்து கேள்விப்பட்டவர்களும் அச்சமடைந்து அங்கே இருக்கவங்ககிட்டலாம் அந்த மாதிரி சொல்லி அதனால் யாருமே மாலை நேரத்துக்கு பிறகு அங்கே இருக்கிறதில்ல. இருட்டுக்கு இருட்டுறதுக்கு முன்பாகவே பெரும்பான்மையான மக்கள் அங்கேருந்து கிளம்பி விட்றாங்கிறது ஆச்சரியம். இதுக்கெல்லாம் காரணம் வந்து அங்கே இருக்கிற கருப்பு மணலும் புதைக்குழி இருந்த வரலாறும் தானே எல்லாருமே சொல்கிறாங்க. உண்மையிலேயே அங்கே வந்து பேய்கள் இருக்குதான்னு பார்த்தா சூரியன் மறையக்கூடிய நேரத்தில் விவரிக்க முடியாத உருவங்களும் நிழல்களும் வெளி வெளிவருவதாக மக்கள் கூறுகின்றனர். அதோட டுமாஸ் கடற்கரையில் இன்னொரு பயங்கரமான நிகழ்வு என்னென்னா, மக்கள் வந்து மர்மமான முறையில் காணாமல் போவது தான். அங்குள்ள மக்கள் எல்லாருமே சொல்கிறபடி உள்ளூர்வாசிகள் சுற்றுலா பயணிகள் எல்லாருமே இந்த கடற்கரையில் இரவில் உலாவும் போது காணாமல் போயிருக்காங்க. இதனால் சுற்றுலா பயணிகள் கடற்கரைக்கு அருகில் செல்ல விடாமல் அங்கே உள்ள மக்கள் சொல்லியும் கேட்காம போகிறவங்கள தடுக்க நாய்கள் ஊளையிடுவதாகவும் அப்பகுதியில் உள்ள மக்கள் நம்பிக்கிட்டு இருக்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் இந்த கடற்கரையில் நிறைய பேர் நாக்கு வெளியே வந்த நிலையில் இறந்து கிடந்த பாடியும் அங்கே கிடந்து கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. இந்த சம்பவங்களுக்கு பின்னால் இருக்க காரணத்தை யாராலையும் இதுவரை கண்டுபிடிக்க முடியலங்கிறது தான் உண்மை. இதை பற்றி ஆய்வு நடத்துறதுக்காக சூரத்தில் உள்ள ஒரு குரூப் வந்து ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே சேர்ந்து உண்மையிலேயே டுமாஸ் கடற்கரையில் பேய் இருக்கான்னு கண்டுபிடிக்கணும்னு முடிவு பண்ணி அங்கே வந்து ஆய்வு செய்யறதுக்கு கிளம்புறாங்க. வதந்தியில் உள்ள ஏதேனும் உண்மையை கண்டுபிடிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அவர்கள் வந்து பகலில் மற்றும் இரவுலையும் அங்கேயே வந்து இருந்திருக்கிறாங்க. அந்த பயணத்துக்கு பிறகு எதை நம்புவது எதை நம்பக்கூடாதுங்கிறது அவங்களுக்கே தெரியாமல் ஆயிட்டு. ஏன்னா உண்மையிலேயே அங்கே எந்த அமானுஷ்ய சக்தியும் இருப்பையும் அவங்க வந்து பார்க்கல அல்லது அனுபவிக்கலைன்னாலும் மனசளவில் அவங்க வந்து பெரிய பயத்தோடையே அந்த இரவு கடந்திருக்காங்க. எப்போ விடியும் என்று நீண்ட நேரமாக காத்திருந்திருக்கிறதாக அவங்களே கூறியிருக்காங்க. அங்கே பேய் இல்லாவிட்டாலும் ஒரு வித அச்சம் கலந்த உணர்வு வந்து அவங்கள ஆட்கொண்டதாகவே அவங்க தெரிவிச்சிருக்காங்க. டுமாஸ் கடற்கரைக்கு எப்படி செல்வதுன்னுக்கிட்டு பார்த்தோம்னா, டுமாஸ் கடற்கரையில் வந்து பேய்கள் இருக்கதாட்டு செய்திகள் பரவுனாலும் தினசரி ஆயிரக்கணக்கான சுற்றுலா பயணிகளும் உள்ளூர் ம மக்களையும் அந்த கடற்கரை ஈர்த்துக்கிட்டு தான் இருக்குது. பயம் கலந்த தெருவில் அனுபவத்தை அனுபவிக்க விரும்புகிறவங்க கண்டிப்பாக அந்த கடற்கரைக்கு செல்லலாம். இது சூரத்தோட சர்வதேச விமான நிலையத்திலேருந்து ஏழு கிலோமீட்டர் தொலைவில் இந்த கடற்கரை இருக்குது. சூரத் ரயில் நிலையத்தில் இருந்து இருபத்தி மூணு புள்ளி நாலு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கு அமைஞ்சிருக்குது. சூரத் நகரோட மையத்தில் உள்ள டுமாஸ் கடற்கரைக்கு எந்த வாகனத்துலையும் செல்ல.